தமிழகம் முழுவதும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். பல இடங்களில் ஒப்பாரி வைத்து மொட்டையடித்தும் தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் சின்ன காவேரி கிராம மக்கள் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அப்போது துயரம் தாழாமல் கண்ணீர் விட்டு அழுதனர். அதேபோல் நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் ஏராளமானோர் மொட்டையடித்து தங்கள் இரங்கலை தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி நகர அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் ஜெயலலிதாவின் மறைவை தாங்க முடியாமல் கிராம மக்கள் ஒப்பாரி வைத்து துயரத்தை வெளிப்படுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஊர்வலமாக சென்று ஜெயலலிதாவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தனர். ராமநாதபுரத்தில் குறவர் இன பெண்கள் தெரு தெருவாக தெரியும் தங்களுக்கு மரியாதையான வாழ்க்கை அளித்த முதலமைச்சரை மறக்க முடியாது என்று கூறி கண்ணீர் விட்டு அழுதனர்.
இதுக்கு மேல நீ இல்லைன்னா நாங்கெல்லாம் இருந்து என்ன பண்ண போறோம்? அசிங்கமா பண்ண போறோமே. தெருவுல எங்களுக்கு தெரிய முடியாது. எங்க போனாலும் அம்மா அம்மா அம்மான்னு கேட்டு இருந்தது. எங்க போனாலும் அம்மா அம்மான்னு நினைச்சோம். இன்னைக்கு யாரை நினைக்கிறதானே எங்களுக்கு புரியாம நாங்க நடு தெருவுல நிக்கிறோமா.
இந்த வீடு கொடுத்துச்சு, எங்களுக்கு எல்லாமே கொடுத்துச்சு, மக்களை நல்லா பார்த்துச்சு. நல்ல பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு எங்க பிள்ளைங்க காலேஜ் எல்லாம் போகுது. எங்க பிள்ளைங்களை காலேஜ் படிக்குது. எங்க காலேஜ் பிள்ளைங்களுக்கு நாங்க எப்படி என்ன சமாளிக்க போறோம்? இந்த அம்மா விட்டு எங்களுக்கு போயிடுச்சு. இருக்கிற மக்கள் வந்து இந்த மாதிரி.
கோவையில் தங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்ளும் வகையில் பெண்கள் மொட்டையடித்துக் கொண்டனர். சிலர் துக்கம் தாழாமல் கண்ணீர் விட்டு அழுதனர். கிருஷ்ணகிரி அருகே கிட்டம்பட்டியில் எம்ஜிஆர் சமாதி அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு ஜெயலலிதா மறைவு செய்தி கேட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கண்ணீர் விட்டு ஒப்பாரி வைத்து அழுதனர்.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் வயது தள்ளாத மூதாட்டி ஒருவர் ஜெயலலிதா இறப்பு செய்தி கேட்டு கதறி அழுதார். ஓமலூர் கிராமத்தில் ஒப்பாரியுடன் ஆடிப்பாடி கிராம மக்கள் தங்கள் துயரத்தை வெளிப்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, திருத்தணி உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பேரணியாக சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கிராமத்தை சேர்ந்த பலர் ஜெயலலிதா இறந்த செய்தி கேட்டு மொட்டையடித்து தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர்.
எங்கள் அம்மாவுக்கு மொட்டை போட்டிருக்கேன். பெத்த தாய்க்கு மொட்டை போட்டது மாதிரி எங்களோட புரட்சி தலைவி அம்மாவுக்காக நாங்கள் மொட்டை போட்டிருக்கோம். எங்கள் தாயை இழந்து வாடும் நாங்கள் அனைத்து தொண்டர்களும் அம்மாவுக்காக வேண்டி எங்கள் உயிரை எடுத்திருக்கலாம். எங்கள் தாய் உயிரை எடுத்தது எங்களுக்கு பெரிய ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறோம்.
இதய கடவுள், தமிழகம் காத்த தன்மான தலைவி, உலகத் தமிழர்களின் மனதில் என்றென்றும் நீங்காத இடம்பெற்றிருந்த எங்களது புரட்சி தலைவி அம்மா அவர்களை இழந்து நாங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மட்டுமல்ல, உலகத் தமிழர்கள் அனைவரும் இழந்து அவரது துக்கத்தை எவ்வாறு ஈடு செய்வோம், எவ்வாறு அதை மறப்போம் என்று எங்களது துக்கத்தை நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்தோடு.
தேனியில் கிராம மக்கள் அனைவரும் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு நகர் முழுவதும் ஊர்வலமாக கொண்டு சென்றனர்.